ஸோ அந்த ராணி பாடுற மாதிரியும் கமல் மேலே அந்த பாம்பு டிசைன் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஃபுல்லாகவே மண்டையிலேருந்து உடம்பு வரைக்கும் அது நாகர்களோட அந்த இனத்தை காட்டுற மாதிரி பாம்பு மாதிரி அவங்க டிசைன் போட்டிருப்பாங்க.
பாம்பு எடிஷன்.
அந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் லைன் ஒன்று இருக்குங்களா?
ம்
சொல்கிறேன்.
ம். அதுல ப்ரோ, அதுல பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசியில வந்து நரசிம்ம அவதாரத்தை இழுத்துருப்பாங்க பாத்தீங்களா?
ஆ ஆமாம், அது நரசிம்ம அவதாரத்தை இழுத்துருக்காங்க. ஸோ ஓகே நான்
ஆக்சுவலா எல்லா எல்லா அவதாரத்தையும் அதுல வந்து இழுத்துட்டாங்க இந்த பாட்டுல. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு அவதாரமும் முற்பிறவியில அவங்களோட முற் முற்பிறவி கிருஷ்ணரா இருக்கும்போது, ராமனா இருக்கும்போதும், இவங்க வந்து ஆப்பிரிக்க காட்டுப்புலியை போல இருந்ததாகவும், மான்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது வந்து அரக்கர்கள் அவங்க கொண்டுட்டதாகவும், இந்த பிறவியில அந்த மான்கள் வந்து இந்த பிறவியில வந்து ஒரு வேட்டையா, ஆமா ஆமா புலியா, அந்த அரக்கர்கள் வந்து இப்ப புலியா இருக்கிறதாகவும், இவங்க வந்து இந்த அவதாரம் இப்ப பிறந்திருக்கிற அந்த அவதாரம் வந்து அவங்களோட முற்பிறவியை தேடி போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ ம் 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 புலியா புலியா மாறி.
அந்த முற்பிறவி நினைவுகளை வந்து ஆக்டிவேட் பண்ண போறாங்க. அதுக்குள்ளார இவங்களை வந்து கொன்றுணும் அப்படின்னு இந்த பாட்டுல வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், கரெக்டு தான். ஸோ ஆனால் இன்னும் இன்னும் டீ- இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போனீங்கன்னா ஆக்சுவலி என்னென்னா நம்ம பாவத்தினால தான் பிறவி எடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா?
ம் ம்
அதை கொண்டாட சபதம் கொண்டேன்னு சொல்லிட்டு அடுத்த லைனில் வருது. அப்போ இவங்களுக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சிருக்கு, நம்ம வந்து பாவத்தினால தான் பிறவி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ம் ம்
ஸோ அதனால தான் நம்மளை பாவம் பண்ண வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆமா, பாவம் பண்ணாதான் ப்ரோ இவங்க பிறவி சக்கரத்துல மக்கள் சிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கறனால எங்களுக்குள்ளே சுற்றுவோம்.
ம்.
ஸோ நமக்கு பாவம் பண்ண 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 நமக்கு அந்த நம்ம எதுக்காக வந்தோங்கிற நோக்கமே தெரியாமல் போயிடும்.
இவங்க வேணும்னே பண்றாங்க ப்ரோ. ஆக்சுவலா இந்த பிளானட் வந்து அவங்களோட தான்.
ஆமாம்.
நம்ம வந்து இங்க வந்துட்டதுனால மனிதர்கள் வந்து ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, மனிதர்கள் எந்த நோக்கத்துக்காக இந்த பூமி வராங்களோ அதுல இருந்து அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டி, மனிதர்கள் வந்து இந்த பூமியில பிறக்கிறதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா, உயர்நிலை அடையணும், இறைவனாகணும் அப்படின்னா பூமியில வந்து கர்மங்களை செய்யறதுக்காக பறக்குறாங்க.
ம் ஆ
அப்படி மனிதர்கள் வந்து இறைநிலை அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மக்களை வந்து பாவத்தை செஞ்சு வைக்கிற ம- மக்களை பாவத்தை செய்ய தூண்டுறாங்க.
ஆமாம்.
எல்லா விதமான டெக்னாலஜி, எல்லா விதமான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பாவத்தை செய்யற விதமாக தான் இருக்கு.
ம்
இப்படி செஞ்சு செஞ்சு மனிதர்கள் வந்து பிறவி சக்கரத்துல சிக்கிறாங்க, இறைநிலை அடைய மாட்டேங்கிறாங்க. இதுலதான் இதை தான் வந்து ட்ராப் ட்ராப் சோல் ட்ராப் அப்படின்னு நம்ம இதை தான் சொல்றோம்.
ம் ஆமாம், அது இது முழுக்க முழுக்க சோல் ட்ராப் தான்.
ஆமா.
அதாவது இந்த பாடலில் என்ன இருக்குது அப்படின்னா, kalki அவதாரம் அவரோட முற்பிறவியில் கிருஷ்ணராக பிறந்து பல அரக்கர்களை கொன்னார் இல்லையா, ராமராக பிறந்து பல அரக்கர்களை கொன்னார் இல்லையா, அந்த அரக்கர்களெல்லாம் இப்போ இலுமினாட்டிகளாக பிறந்திருக்கிறதாகவும், அந்த இலுமினாட்டிகளெல்லாம் சேர்ந்து kalki அவதாரத்துடைய முற்பிறவி நினைவுகளெல்லாம் ஆக்டிவ் ஆகிறதும் இல்லையுமே கல்கியை கொன்றணும் அப்படின்னும், இதனால் kalki ஆகாயத்துக்கே போனாலும் அவரை கொன்று அவரோட ரத்தத்தினால ஆகாயத்தை சிகப்பாக மாட்டணும் அப்படின்னு இலுமினாட்டிகள் வந்து கல்கியை கொல்றதுக்கு ரொம்ப துடிப்போடு இருக்காங்கப்பா. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனிதர்கள் யாருமே வந்து இறைநிலை அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, பாவத்தை செய்ய தூண்டுறாங்க. அதாவது கர்மா வழியாக வந்து லாக் பண்ணுறாங்க. நம்ம சோல் ட்ராப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை தான் மனிதர்களை இவங்க வந்து பாவத்தை செய்ய வச்சு அந்த பாவத்தின் காரணமாக மனிதனை திரும்பவும் அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு திரும்ப திரும்ப அவனை இந்த பிறவி சூழலில் சிக்க வைக்கிறாங்க.
இப்படி அவன் பிறவி சூழலில் சிக்கிட்டே இருக்கிறதுனால அவனால் இறைநிலையோ இறைவனையோ அவனால் அடைய முடியாது இல்லையா? இந்த ட்ராப்புக்கு பேர் தான் சோல் ட்ராப் அப்படிங்கிறது. பிறவி சூழலில் சிக்கிற இந்த ட்ராப்பு தான் வந்து சோல் ட்ராப். அப்படி வந்து கர்மா வழியாக இவங்க வந்து எல்லாருமே வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் எப்படி லாக் பண்ணி வச்சுருக்காங்க? கெட்ட கர்மாவை எல்லாருமே வந்து செய்கிற மாதிரி இந்த சமுதாயத்தை கட்டமைச்சிருக்காங்க. செய்கிற மனிதர்களுக்கு தெரியல, இது கெட்டதுன்னே தெரிய மாட்டேங்குது. மது கெட்டது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அது ஏதோ ஒரு அத்தியாவசியம் போல் நினச்சி எல்லாருமே வந்து குடிச்சிட்ருக்காங்க இல்லையா? அதே போல தான் இந்த சமுதாயத்தில் நடக்கிற அத்தனை குற்ற சம்பவங்களுமே மனிதர்களுக்கு இது கெட்டது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் வந்து கெட்டதுன்னே தெரிய மாட்டேங்குது. நல்லது கெட்டது மனிதனுக்கு தெரிஞ்சாதானே அவன் வந்து செய்யாமல் இருப்பான், நல்லது மட்டும் செய்வான். அதனால் நல்லது கெட்டதை எங்கேயுமே வந்து காட்டாமலே வச்சுருக்காங்க, பிரித்து காட்டாமலே வச்சுருக்கிறாங்க. அப்படியே காட்டினாலும் கெட்ட விஷயங்களை கூட நியாயமாக காட்டுற மாதிரி தான் இன்றைக்கி வந்து சினிமாக்களெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. சினிமாவில் வந்து இப்போ யாரை வந்து ஹீரோவாக காட்டுறாங்க அப்படின்னா, செம்மரத்தை வந்து வெட்டி கடத்துகிற ஒருத்தரை வந்து ஹீரோவாக காட்டுறாங்க. அதை தடுக்க போகிற ஒரு போலீஸை வந்து வில்லனாக காட்டுறாங்க. ஸோ வந்து சினிமாவில் வந்து கெட்டவனை ஹீரோவாகவும் நல்லவனை வில்லனாகவும் மாற்றி காட்டுறாங்க. இந்த மாதிரி சமுதாயத்தை வந்து இவங்க வந்து மாற்றி மாற்றி கட்டமைச்சிருக்காங்க. நல்லவனை கெட்டவனாகவும் கெட்டவனை நல்லவனாகவும் காட்டுறது. அப்போ மக்களுக்கு என்ன தெரியும்? ஓ, இதுவும் செய்யலாம் போல், இது கெட்டதில்லை போல், இதை நம்ம செய்யலாம் போல் அப்படின்னு நினப்பாங்கல்ல. அப்படி நினச்சி செய்கிற கர்மா தான் பாவ கர்மாவாகி அந்த பாவத்தினால அந்த ஆன்மா திரும்ப திரும்ப இந்த பிறவி கடலில் சிக்கி பிறந்து பிறந்து இறைவனையே காண முடியாமல் போயிடுது. இந்த சமுதாயத்தை இப்படி தான் கட்டமைச்சிருக்காங்க. இதிலேருந்து நம்ம நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். எது எது நமக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும். எது எது நமக்கு தேவையில்லையோ அதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். இப்படி ஒவ்வொரு மனிதனும் பிரித்து பார்த்து நல்ல நல்ல செயல்களை மட்டும் செய்யணும். செஞ்சால் அவனோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அவன் மற்ற எந்த ஒரு ட்ராப்லையும் போய் அவன் சிக்க மாட்டான். அதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த சோல் ட்ராப்பை பற்றின விழிப்புணர்வு அவனுக்கு வரணும். எப்படி இந்த illuminatiகள் வந்து கர்மாவை செய்ய வைக்கிறாங்க, இந்த கர்மா மூலியமாக எப்படி பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மனிதர்களை வந்து லாக் பண்ணுறாங்க, இதனால் மனிதன் எப்படி அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு திரும்ப திரும்ப பிறவி கடலில் வந்து சிக்கி பிறப்பெடுக்கிறான், இதனால் அவன் இறைவனை அடைய முடியாமல் போகிறான் இல்லையா? இந்த புரிதல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வரணும். இந்த புரிதல் வந்தாலே இந்த சோல் ட்ராப்பை ஒவ்வொரு மனிதனும் பிரேக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுவாங்க. அதான் விஷயம்.